அவையோர் அனைவருக்கும் என் காலை வணக்கம். நான் இங்கு உலகோர் போற்றும் சனாதன தர்மம் என்ற தலைப்பில் ஒரு சில கருத்துக்களை உங்கள் முன் கூறலாம் என வந்துள்ளேன். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுலகில் தெய்வத்துள் வைக்கப்படும் என்றார் ஐயன் திருவள்ளுவர். ஆம், வையத்துள் வாழ்வாங்கு வாழ தேவையான அனைத்து வழிமுறைகளையும் அற வழியில் எடுத்துரைப்பதுவே நமது சனாதன தர்மம். எப்படி தெரியுமா? மாத்திரு தர்மம், பித்ர தர்மம், புத்திர தர்மம், பரிதர்மம், இல்லற தர்மம், தொழில் தர்மம் என ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக தர்ம நெறிகளை வகுத்து தந்துள்ளது நமது சனாதன தர்மம். மாத்ரு தேவோ பவா, பித்ரு தேவோ பவா, ஆச்சாரிய தேவோ பவா, அதிதி தேவோ பவா என மாதா பிதா குரு விருந்தினரை வணங்க வேண்டும் என கூறுவது நமது சனாதன தர்மம். உலகில் தற்போது எந்த தேசத்திலும் மக்கள் அமைதியாக வாழும் நிலை இல்லை. பல்வேறு சமயங்களும் இயக்கங்களும் இருந்த போதும் உலகமெங்கும் அநீதியும் கொடுமைகளும் அதிகமாகி மனித சமுதாயம் அமைதியற்றும் அச்சமுற்றும் வாழும் நிலைதான் ஏற்பட்டுள்ளது. இந்நிலை மாறி மனிதனுக்கு சாந்தியும் சமாதானமும் அன்பும் அமைதியும் கிடைக்க என்ன வழி? அத்தகைய வாழ்வு எங்கே கிடைக்கும்? எப்படி கிடைக்கும்? அதற்கு ஒரே பதில்தான் உண்டு, அதுவே நம் சனாதன தர்மம். அரிது அரிது மானிடராய் பிறந்ததரிது என சான்றோர்கள் பகர்கிறார்களே, ஏன்? மனித பிறவியில் மட்டுமே ஆன்மா இறைநிலை அடையும் வாய்ப்புள்ளது. இதரம் தீவினை விட்டீத்தல் பொருள் என்றும் காதல் இருவர் கருத்தொருமித்து ஆதரவு பட்டதே இன்பம், பலனை நினைந்து இம்மூன்றும் விட்டதே பேரின்ப வீடு என அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கு புருஷார்த்தங்களை இல்லறத்தாருக்கு வகுத்து தந்துள்ளது நமது சனாதன தர்மம். இவ்வாறு மனித வாழ்க்கைக்கு லட்சியம் வகுத்த மற்றொரு சமயம் உலகில் இல்லை என்பதா உலகோரின் போற்றுதலை பெற்றுள்ளது நமது சனாதன தர்மம். ஈசா அவசியம் இதம் சர்வம், அதாவது இறைவன் எங்கும் நிறைந்துள்ளார். ஏகம் சத் விப்ராவ பூதா வதந்தி தத்வமசி என பல மாறாத உண்மைகளை சனாதனம் உலகிற்கு போதிப்பதால் உலகோர் இதனை போற்றுகின்றனர். பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் என நான்கு ஆசிரமங்களை வகுத்து தந்துள்ளது நமது சனாதன தர்மம். இவ்வாறு மனித வாழ்க்கைக்கு லட்சியம் வகுத்த மற்றொரு சமயம் உலகில் இல்லை என்பதால் உலகோரின் போற்றுதலை பெற்றுள்ளது நமது சனாதன தர்மம். தர்மோ ரட்சதி ரட்சதஹா, தர்மத்தை காத்தால் தர்மம் நம்மை காக்கும் என எடுத்து இயம்புவது சனாதன தர்மம். சத்தியம் வதா தர்மம் சரா என்பது சனாதன தர்மம். அர்த்தம் அனர்த்தம் பாவய நித்தியம், அதாவது பொருளை கண்டு மயங்காது என புரிய வைத்தது சனாதன தர்மம். எல்லாவற்றிற்கும் மேலாக லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, அதாவது உலகில் உள்ள அனைவரும் சுகமாக வாழ வேண்டும் என்று எண்ணும் ஒரே தர்மம் நமது சனாதன தர்மம். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூன்றில் சிகாகோவில் நடைபெற்ற சர்வமத மகாசபையில் சுவாமி விவேகானந்தர் அமெரிக்க நாட்டு சகோதர சகோதரிகளை என அழைத்து நமது சனாதன தர்மத்தின் சகோதரத்துவத்தை நிலைநாட்டிய போது அந்த அரங்கமே அதரும் வண்ணம் கரகோஷம் எழும்பியதே. அன்றே நமது சனாதன தர்மம் உலகில் வென்றுவிட்டது. பிலிப்பைன்ஸ் நாட்டு பாராளுமன்றத்தில் நமது மனுவின் சிலை நிறுவப்பட்டு அதில் உலகில் முதலில் சட்டத்தை வகுத்தவர் மனுதான் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இது போதாதா நமது சனாதன தர்மம் உலகோரால் போற்றப்படுகிறது என்பதை அறிய? சனாதனம் உலகிற்கு அளித்த மிகப்பெரிய கொடை பதஞ்சலி முனிவர் நமக்கு தந்த யோகா. இன்று உலகில் நூற்றி எண்பதுக்கும் மேலான நாடுகளில் யோகாசனம் மக்களின் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாறிவிட்டது. நமது பாரத பிரதமரின் வேண்டுகோளுக்கிணங்க ஜூன் இருபத்தி ஒன்றாம் நாள் சர்வதேச யோகா தினமாக உலக நாடுகள் கொண்டாடுகின்றன. ஒரு மனிதன் எவ்விதம் வாழ வேண்டும் என்பதற்கு இலக்கணம் மகாவிஷ்ணுவின் அவதாரமாகிய ஸ்ரீராமனின் வாழ்வு. ஸ்ரீராமனின் ஜென்ம பூமியான அயோத்தியில் இருந்த ஆலயம் அந்நிய முஸ்லிம்களால் தகர்க்கப்பட்ட இடத்தில் ஐநூறு ஆண்டு கால போராட்டம், நான்கு லட்சம் இந்துக்கள் உயிர் தியாகம் செய்ததன் பலனாகவும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் உச்ச நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பின் அடிப்படையிலும் ராம ஜென்மபூமி ஸ்ரீராமனுக்கே சொந்தம் என மீண்டும் ஆலயம் நிறுவப்பெற்று நமது சனாதன தர்மத்தின் வெற்றி என உலக நாடுகள் போற்றுகின்றனர். ஆனால் இங்கு ஒரு அறிவிலி கூட்டம் சனாதனத்தை ஒழிப்போம் என்று கூவிக்கொண்டே இருக்கிறது. என் அன்பு சனாதனிகளே, மீண்டும் பாரதம் உலகில் உருவாய் உலகினை ஆட்சி செய்யும் என உறுதி கூறி என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.